ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நவம்பர் மாதத்துக்கான மளிகை பொருள் வாங்கியிருக்கேன் பார்த்துக்கோங்க. தேதி இருபது. போன மாதம் அக்டோபர் எத்தனை ஒரு பதினஞ்சுக்கு அப்புறம் வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி வாங்கியிருக்கேன். என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்னு பார்ப்போமா? கொஞ்சம் வித்தியாசமாக வாங்கியிருக்கேன். போன தடவை வாங்கினது கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதுக்கப்புறம் மீதியை வாங்கியிருக்கேன். சாம்பார் பொடி ஒரு ஐம்பது கிராம் பாக்கெட்டில் ஒரு மூணு வாங்கியிருக்கேன். அப்புறம் ஆச்சி குழம்பு பொடி வாங்கியிருக்கேன் ஒரு மூணு. அப்புறம் வத்தல் பொடியில் ஒரு நூறு கிராம் வாங்கியிருக்கேன். அப்புறம் மட்டன் பொடி ரெண்டு, சிக்கன் பொடி ரெண்டு, அப்புறம் ரசப்பொடி ஒன்று வாங்கியிருக்கேன். கடுகு கொஞ்சம் இருக்குது பார்த்துக்கோங்க, ஐம்பது கிராம் போல் இருக்கும். அதனால் ஐம்பது கிராம் தான் வாங்கியிருக்கேன். போன தடவை நூறு வாங்கினேன். மிளகு கிட்டத்தட்ட சரியாயிடுச்சு. எல்லாத்துக்கும் சளின்னு உடனே ஒன்று ஒன்றையாக பார்த்து சரியாயிடுச்சு. அதனால் மிளகு ஐம்பது கிராம் வாங்கிட்டேன். அப்புறம் சோப்பு சோப்பு வந்து எல்லாத்துக்குமே பத்து ரூபா சோப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மூணு சோப்பு, டெட்டால், சிந்தால், மெடிமிக்ஸ் மூணுமே பத்து ரூபா சோப்பு மூணு மூணு வாங்கிட்டேன். அப்புறம் சோப்பு போடுறதுக்கு வந்து அரசன் சோப்பு அது நாலு வாங்கியாச்சு. அப்புறம் ஷாம்பு வந்து மீரா ஷாம்பு அது ஒரு ரெண்டு சரங்கிட்ட வாங்கியாச்சு. போன தடவை வாங்கினதே கொஞ்சம் இருக்குது, இருந்தாலும் சரின்னு வாங்கி போட்டாச்சு. அப்புறம் அப்புறம் இந்த தடவை அப்பளம் வந்து போன தடவை அப்பளம் நல்லா இல்லை, இந்த தடவை கொஞ்சம் நல்ல அப்பளமாக வாங்கணும்னு காளை மார்க் அப்பளம் வாங்கியாச்சு. இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் ரெண்டு கட்டு வாங்கியாச்சு. நல்லாவே இருக்கும், இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்புறம் காயப்பொடி, போன தடவை காயப்பொடி வாங்கலை, மறந்தாச்சு. அதுக்கப்புறம் சின்ன டப்பாவில் வாங்கி போட்டால் டேஸ்ட்டும் இல்லை மணமும் இல்லை, இது நல்லாயிருக்கும். அதனால் ஐம்பது கிராம் எழுபத்தி நாலு ரூபா நினைக்க வாங்கிட்டேன். அப்புறம் இது பாப்பாவுக்கு கஸ்தூரி மஞ்சள் கேட்டிருந்தா ஒரு டப்பா வாங்கியாச்சு. அப்புறம் பச்சை பயிறு போன தடவை கால் கிலோ வாங்கியிருந்தேன், அதுக்கு சரியாக இருந்துச்சு, கரெக்டாக காலி பண்ணியாச்சு வேஸ்ட் ஆக்காமல். அது கால் கிலோ. அப்புறம் இந்த பயிர் தட்டைப்பயிறு, தட்டாம்பயிறு அது கால் கிலோ. இது மொச்சக்கொட்டை வாங்கணும்னு ஒரு ஆசை. அது நான் வெள்ளை கலர் வாங்கினேன் இல்லை, உள்ள ஒன்று ரெண்டு வெள்ளை கலர் கிடக்குது, அழகாக இருக்குது. கருப்பு கலர் அடுத்த தடவை மாற்றி வாங்கிக்கணும். ஒரு தடவை டேஸ்ட் பார்த்துக்கிட்டு பிள்ளைங்க சாப்பிட்டாங்கன்னா வெள்ளை கலரில் வாங்கி கொடுக்கணும். கருப்பு கலரில் இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிப்பாங்க பார்த்துக்கோங்க சாப்பிட்றதுக்கு. அப்புறம் இது வெள்ளை சுண்டல் கால் கிலோ, இதையும் வேஸ்ட் ஆக்காமல் போன தடவை யூஸ் பண்ணியாச்சு. கருப்பு சுண்டலும் அப்படி தான், மீதி இல்லாமல் காலி பண்ணியாச்சு. பச்சை பட்டாணி கால் கிலோ வாங்கியிருக்கேன். எல்லாமே பயிர் வகை எல்லாமே கால் கிலோ தான். அப்புறம் இது கடலைப்பருப்பு, அதுவும் கால் கிலோ தான் வாங்கியிருக்கேன். போன தடவை கால் கிலோ வாங்கினேன், கரெக்டாக இருந்துச்சு, ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். இந்த புதுசாக வெல்லம் வாங்கியிருக்கேன், மண்டை வெல்லம். ஏதாட்டு பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சால் இது கிடைக்க மாட்டேங்குது எங்கள் ஊரில், கிராமம்னு உடனே. அதனால் ஐநூறு அரை கிலோ போட்டிருந்தேன், கூட ஐம்பது கிராம் இருக்குன்னு ஒரே இதாக பாறை மாதிரி இருந்திருக்காங்க, குட்டி பாறையாக. அப்புறம் பொரிகடலை அரை கிலோ.
ஒரு ஐம்பது கிராம் தாண்டி இருக்குது, ஒரு நூறு கிராம் கிட்டே ஏற்கனவே இருக்குது. இருந்தாலும் அரை கிலோ வாங்கியாச்சு. கால் கிலோ வாங்கினா பத்தாமல் போயிடும்ட்டு. அப்புறம் ரெண்டு கிலோ சீனி வாங்கியிருக்கேன். சிறுபருப்பு வந்து முக்கால் கிலோ. போன தடவை முக்கால் கிலோ வாங்கினேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா கடையில் தான் கால் கிலோ வாங்கினேன். அதனால் இந்த தடவை முக்கால் கிலோ வாங்கியிருக்கேன், பார்ப்போன்ட்டு. சரி, அவல் வாங்குவோமேனு ஒரு கால் கிலோ வாங்கினேன். அப்புறம் இது வந்து கடலைப்பருப்பு, இந்த சாரி சி துவரம்பருப்பு. இதுவும் அன்னைக்கு சிறுபருப்பு காலியானோடனே இதுவும் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்துட்டாங்க வீட்டில். அதனால் இருக்குது. அதனால் ஒரு கால் கிலோ மட்டும் எதுக்கும் வாங்கிக்கிடுவோன்னு வாங்கியாச்சு. அப்புறம் கோல்டு வின்னர் ஒரு லிட்ரு. அப்புறம் தேங்காய் எண்ணெய், செக்கு தேங்காய் எண்ணெய்ன்னு சொல்லியிருந்தாங்க, அதுலேயும் ஒரு லிட்ரு வாங்கியாச்சு. அப்புறம் தேயிலை, தேயிலை காப்பி தான் குடிப்போம் எங்கள் வீட்டில். அதனால் ஏவிடி தேயிலை ஒன்று வாங்கியாச்சு. இந்த தடவை எள் வாங்கியிருக்கேன். அப்புறம் வெள்ளைப்பூடு ஒரு நூறு கிராம், ஒரு தூள் உப்பு, ஒரு கல் உப்பு, இவ்வளவும் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தடவை வெந்தயம் சீரகம்லாம் இருக்குது, அதனால் அதெல்லாம் வாங்கலை. பெப்பர் பொடி இருக்குது, அதனால் இருக்கிறதெல்லாம் வாங்கலை. அதுமாதிரி சேமியா ரவை எதுவுமே சரியாக சாப்பிடல, அதனால் அதெல்லாம் வாங்கலை. பில் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, இது வந்து நம்ம அக்டோபர் மாதம் உள்ளது பார்த்துக்கோங்க அது. அப்புறம் இந்த மாதம் உள்ளது, இந்த மாதம் உள்ளது ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு ரூபா வந்திருக்கு அக்டோபர் மாதம் நமக்கு. அதை மாதிரி இந்த மாதம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வந்திருக்கு. ஆனால் போன மாதம் நம்ம தேங்காய் எண்ணெய் வாங்கலை. ஃபார்ம் ஆயில் ஒரு லிட்ரு வாங்கியிருந்தேன். இந்த மாதம் வந்து தேங்காய் எண்ணெய் வாங்கியிருக்கு. இந்த மாதம் வந்து தேங்காய் எண்ணெய் வாங்கியிருக்கு. ரெண்டு எல்லாம் பில்லையுமே சேர்த்து பின் அடித்து வச்சுட்டேன் பார்த்துக்கோங்க. எதுவும் மிஸ் ஆகிடக்கூடாது, நம்ம பார்த்துக்கலான்னு. ஆனால் இந்த கடையில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரேட் போட்டிருக்காங்க. ஒரு கிலோ இந்த ரேட்டு, நம்ம வாங்கின அளவு, அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ரேட்டு அப்படி போட்டிருக்காங்க. நல்லா கொஞ்சம் அது நல்லா இருந்துச்சு, விவரமாக பார்க்குறதுக்கு நல்லா வசதியாக இருந்துச்சு. அதனால் எதுவும் மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு பின் அடித்து வச்சாச்சு. மொத்தம் இன்றைக்கி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு செலவு பண்ணியாச்சு. போன தடவை வாங்கின கடையில் வந்து அப்படியே அந்த சைட்லேயே ஒரே பேப்பர்லேயே போட்டு கொடுத்துருந்தாங்க, தனியாக பில்லு கிடையாது. இந்த தடவை நாங்கள் எப் வேறு கடையில் வாங்கினதுனால கொஞ்சம் பைசாவும் கம்மியாக தெரிஞ்சிச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது. அப்புறம் நிறைய காய்கறி கடைக்கு வந்து அங்கேயும் ஒரு இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு வாங்கியாச்சு. பார்த்தீங்கன்னா கேரட்டு கேரட் ஒரு முந்நூறு கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் கால் கிலோ பாவற்காய் நல்லாயிருக்கும், நல்லா சிக்கன் மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்புறம் உருளைக்கிழங்கு ஒரு அரை கிலோ. அப்புறம் கத்திரிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, கால் கிலோ தான் எடுத்தேன். அப்புறம் ரெண்டு வாழைக்காய்.
பீன்ஸு பீன்ஸ் ஒரு கால் கிலோ எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ரெண்டு சவுச்சவ் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு முந்நூறு கிராம் போல் அவரைக்காய், நான் எடை இருந்ததை போட்டிருக்கேனே, முந்நூறு கிராம் இருந்துச்சு. அப்புறம் சின்ன வெங்காயம் அரை கிலோ தான் வாங்கினேன். கிலோ அறுபது ரூபான்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் இருந்துச்சு, அதனால் யூஸ் பண்ணிக்கிடுவோமேன்ட்டு. பெரிய வெங்காயம் ஒரு ஒரு கிலோ, தக்காளி ஒரு கிலோ அறுபது ரூபா. அதனால் ஒரு கிலோ தான் வாங்கினேன். தேங்காய் வாங்கலை, இவங்க வேறு பக்கம் வாங்கி தரேன்னொடனே வந்தாச்சு. மொத்தம் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாயோ என்னமோ வந்துச்சுன்னு நினைக்கேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மளிகை பொருளை ஒரு மாதத்துக்கு ஓட்டணும் பார்த்துக்கோங்க. காய்கறியே ஒரு ஒரு வாரத்துக்கு ஓட்டணும். இன்றைக்கி ரெண்டாயிரரூபா கொண்டு போய் சரியாக போச்சு பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Bye friends.